அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் எல்லை இல்லாத மகிழ்ச்சி. ஜெய் ஜெயசங்கர், ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, பெரியவா பாதம் சமர்ப்பயாம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு காஞ்சி மகான் உடல் நோய் தீர்க்க சொல்ல சொன்ன சண்முக கவசம் குமாரத்தவம் பற்றி பார்க்க இருக்கின்றோம்.
जय जय शङ्कर हर हर शङ्कर।
குமரகுருதாச குருபியோ நமக. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த மகானுடைய தொடரில் ரமணரை பற்றி பேசுகின்றோம், ஆதிசங்கரரை பற்றி பேசுகின்றோம், சாய்பாபாவை பற்றி பேசுகின்றோம். பல்வேறு மகான்களை குறித்து இந்த தொடரில் நாம் ஏன் சிந்திக்கின்றோம் என்றால், எல்லோ மனிதர்களாலும் விரும்பப்பட்ட ஒரு மகான் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி குருமகா சன்னிதானம் ஜெகன் புகழும் ஜெகத்குரு. ஏராளமான விஷ்ணு பக்தர்கள், சிவபக்தர்கள், இன்னும் சொல்ல போனால் முருக பக்தர்கள் என்று எல்லா தரப்பு மக்களாலும் ஒரு ஞான குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கண்கண்ட கலியுக தெய்வம் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். பெரிய முருக பக்தருடைய குடும்பம். அவர்களுக்கு இருந்த ஒற்றை குழந்தை நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருந்தது. அவர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருந்தது ஒன்று முருகன், மற்றொன்று காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அந்த தாயும் தந்தையும் வந்து பீடத்திலே சென்று பெரியவாளை பார்த்து வணங்கிவிட்டு, ஐயா, ஒற்றை பிள்ளை, ஒரு குழந்தை, எங்கள் குலத்தை காக்க வந்த குலக்கொழுந்து கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் இருப்பதாக வேதனையோடு அவர்கள் பதிவு செய்தார்கள். காஞ்சி மகான் அவர்களுக்கான அருள் பிரசாதத்தை வழங்கிவிட்டு, நீ நாள்தோறும் சென்னை, சென்னை உங்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய தலைநகரம், அந்த சென்னையிலே இருக்கக்கூடிய திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளினுடைய நினைவு பீடத்திற்கு, அந்த பிருந்தாவனத்திற்கு சென்று சண்முக கவசத்தையும் குமாரத்தவத்தையும் சொல்லி வா, எல்லாம் சரியாகும் என்றார்கள். இப்ப அங்கேருந்து காஞ்சிபுரத்திலேருந்து பயணப்பட்டு உங்களை சென்னையில திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஆஹ் அந்த கலாட்சேத்ராக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளினுடைய நினைவு பீடம் இருக்கக்கூடிய பிருந்தாவனத்திற்குள் உள்ளே அழைத்து செல்ல போகின்றேன். என் அன்புக்குரியவர்களே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வதி வேளா என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு நிறைய பக்தர்கள் உண்டு. ஆனால் அருணகிரிநாதரும் கச்சியப்ப சிவாச்சாரியாரும் வாரியார் சுவாமிகளும் பாம்பன் சுவாமிகளும் முருகனுடைய பித்தராக இருந்தவர்கள். அந்த வகையில் முருகனே ஆட்கொள்ளப்பட்டு அருள்காட்சி செய்த ஞான குரு தவசீலர்கள் இவர்கள். இதை அப்படியே ஒரு சிந்தனையா வச்சுக்கோங்க. பாம்பன் சுவாமிகள் தமிழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரப்பன் வலசையிலே அவதரித்தார். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடலை அவர் பாடினார். அவருடைய தாயார் பெயர் சங்கமலத்தாயார், தந்தையார் பெயர் சாத்தப்ப பிள்ளை. அவர்களுக்கு பிள்ளையாக தோன்றிய இந்த பாம்பன் சுவாமிகள் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு மணி நேரம் சுமார் முப்பத்தி இரண்டு முறை, ஒரு நாளைக்கு முப்பத்தி இரண்டு முறை கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட இந்த பாம்பன் சுவாமிகள் முருகனுடைய அருளை சில்லற சில்லறையா பெற்றவர்கள் உண்டு. முழுமையா பெற்றார், முழுமையா பெற்றார். இளம் வயதிலிருந்தே நின்னா முருகா, உட்கார்ந்தா முருகா, படுத்தா முருகா, அப்படி முருகன் மீது ஆயிரத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடலை இயற்றிய பாம்பன் சுவாமிகளுடைய பொற்குடத்திற்கு பொட்டு வைத்த செய்திதான் சண்முக கவசம் குமாரத்தவம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் கோவில்ல எழுதி போட்டிருப்பாங்க, சண்முக பதகே நமோ நமக, சஷ்டகிரி பதகே நமோ நமக, மஞ்சுள பதகே குஞ்சரி பதகே, நிறைய எழுதி போட்டிருப்பாங்க கல்வெட்டுகள்ல. அந்த பாம்பன் சுவாமிகளுக்கு மயூரவாகன சேவை உண்டு. நித்தியப்படி அன்னதான பூஜை நடைபெறுகின்றது, பௌர்ணமி பூஜை நடைபெறுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பாம்பன் சுவாமிகளை ஏன் மகா பெரியவர் சொல்ல வேண்டும்? என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நம்முடைய பாம்பன் சுவாமிகள் சென்னையினுடைய தம்புச்செட்டி தெருவிலே நடந்து வருகின்ற போது குதிரை வண்டி மோதி காலினுடைய எலும்பு முறிந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டார். காரணம், சுவாமிகள் இளம் வயதிலேயே உப்பு, புளி, மிளகாய் இதெல்லாம் உணவுல சேர்த்துக்காததுனால அவருக்கு எலும்புகள் இணைவது கஷ்டம். நாங்க அயல்நாட்டு செவிலியர்கள் நர்ஸு கைவிட்டுட்டாங்க. பாம்பன் சாமிகள் மருத்துவமனையில இருந்த ஒரு சில நாட்கள்ல முருகன் படத்தை பார்த்து சிரிச்சாராம். கவசம்ங்கிறதே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலில் பாதுகாக்கிறது தான். நாள்தோறும் கவசம் சொல்றேன், நீனே என்னை கைவிட்டுட்டா முருக பக்தரையே முருகன் கைவிட்டுட்டார்னு சொல்லுவார்னு சிரிச்சாராம். அதிகாலை வேளையிலே முருகப்பெருமான் குழந்தை வடிவில் மயில் மீது வந்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. அவருடைய அந்த முறிபட்ட எலும்பை தாங்கி பிடித்ததாக ஒரு சான்று இருக்கிறது. அதற்கான படப்பதிவு இன்றைக்கும் பாம்பன் சுவாமிகளுடைய சன்னதியில் இருக்கின்றது. அப்பேர் அருளாசி சரப்பட்ட அந்த பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக கவசத்தையும் குமாரத்தவத்தையும் யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு போகின்ற உயிர் திரும்பி வரக்கூடிய ஆற்றல் உண்டு என்பதை இந்த மண்ணுக்கு சொன்ன மகான் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். இன்னைக்கும் நீங்க சென்னையில பௌர்ணமி பூஜை பார்த்தீங்கன்னா கிரிவலம் வர்ற மாதிரி அங்க வர்றாங்க.
மயூர வாகன சேவை கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அரசியல் தலைவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை பெறுவதற்கு அந்த முருகனைத்தான் சிக்கன பற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வைதாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுடைய பித்தராக இருந்த பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவத்தத்தையும் குமாரத்தவத்தையும் சொல்லி நோய்வாய்ப்பட்ட பிள்ளை துள்ளி குதித்து வந்து நன்றி பெருக்கோடு கண்ணீர் விட்டார்கள். அது ஆனந்த கண்ணீர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.